வசந்தி, நல்லா இருக்கான்னு பாரு இந்த செயின். ஆ, நல்லா இருக்குக்கா, நல்ல மாடலாக தான் இருக்குக்கா. எவ்வளோக்கா? எத்தனை பவுனுக்கா? இப்போ விலைவாசி அதிகமாகல விற்கிது. எத்தனை பவுனுக்கு எடுத்தீங்க? சோனி வந்தவ ஒரு வார்த்தை வா சித்தின்னு கூப்பிடாம போயிட்டா. அப்படி என்ன ஆகாதவளாவ ஆயிட்டேன் நானு? எல்லாரும் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறீங்க, என்னமோ ஒரு வீட்டுக்குள்ள இருக்கேன். எம்மா, அதான் சொல்கிறேன் இல்லைம்மா வசந்தி, சண்டை வந்துருச்சு. அப்புறம் எங்கிட்ட அவ சொல்லிட்டு போகிறது, அதனால தான் போயிட்டா. சும்மா பேச்சுவார்த்தையிலே சண்டை வந்து மண்டியாச்சு, அதான் சொல்ல முடியலை. அவ கோச்சிக்கிட்டு போனவ வாங்கிட்ட எங்கிட்ட சொல்ல, சித்தப்பாக்காரன்ட்ட தான் சொல்லிட்டு போனான், சித்தப்பன்ட்ட தான் சொல்லான். சித்தப்பா சொல்லலையா வந்து? என்னதான் இருந்தாலும் அவ ஒரு வார்த்தை சித்தி வந்துருங்க சித்தின்னு சொல்றது இல்லையா? ஏக்கா, அந்த அளவுக்கு அவ கேவலமா இருக்கேன் நானு? சொல்லுங்கக்கா. யாரோ ஒருத்தி மாதிரி தானே என்னை நினைக்கிறாளுங்க எல்லாரும். இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, எத்தனை பவுனுக்கு எடுத்தீங்க? நகை எடுக்க போனியே, ஜாமான் செட்டு வாங்க போனியே, அதுக்கு கூட ஒரு வார்த்தை என்ன வா போன்னு கூப்பிடல. எல்லாரும் ஒதுக்கி தான் வைக்கிறீங்கக்கா. ஒரு அளவு தான் பண்ணுங்க பண்ணுங்க. ஏன்னா அப்படி எல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கீங்களே, எனக்கு புரியல. ஏன் வசந்தி இப்படிலாம் பேசுகிற? உன்னை போய் ஒதுக்கி வைக்கணும்னு எங்களுக்கு என்ன இருக்கு சொல்லு? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா, ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு என்னம்மா? இப்படியெல்லாம் பேசாத வசந்தி. அட போக்கா, என்ன பேசாத? அப்புறம் பேசாமல் என்ன பண்ண சொல்கிறீங்க? நீங்கள் பண்ணுறதெல்லாம் நியாயமா என்ன சொல்லுங்கக்கா. ஆளாளுக்கு ஒரு மாதிரிதாக்கா பண்ணிக்கிட்டு இருக்கிய. அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் விவரம் தெரிய மாட்டேங்குது வசந்தி, சொல்லணும் வைக்கணும்னு. கோவம் தான் விருட்டு விருட்டுன்னு வருது நான் பெத்த பிள்ளைகளுக்கு. நான் யாரை சொல்லி என்ன பண்ண சொல்லு? ஒன்றும் விவரம் இல்லாமல் இருக்குதுங்க. ஐயோ கடவுளே. நீ அவ சொல்லி தான் வரணுமா? சித்தப்பாள்கிட்ட தான் சொல்லிட்டு போனால கோவத்துலையும். நீ கிளம்பு. அட போக்கா, அந்த அளவுக்கு என்ன கேவலமாவா இருக்கேன்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இது எத்தனை பவுனுன்னு கேட்டேன். 2 பவுனுமா. அத்தி, 2 பவுனு 2 லட்சமே. இப்போ ஏதுக்கு அவ்வளவு காசு? வசந்தி, 2 பவுனு 2 லட்சம்தான். காசு 1 லட்சம் அப்படி இப்படின்னு பரட்டிட்டோம். அர்ஜுன் தம்பி கிட்ட தாமா போய் வாங்கிட்டு வந்தேன். யாரு, என் தம்பி அர்ஜுனா? ஆ ஆமா வசந்தி. ம், ஆவுன்னு அங்கேயே ஓடி ஓடி போறிய வாங்குறதுக்கு. அவன் என்ன பணம் குடோன் வச்சிருக்கேன், இல்லை பணம் மரம் அது காய்க்கிற மரம் வச்சிருக்கேன்னா உங்களுக்கு உலுப்பி உலுப்பி கொடுக்கறதுக்கு? ஏன்க்கா, அவனும் புள்ள குட்டியை வச்சுட்டு தடுமாறுறான் தானே. பொண்டாட்டி வேற மாசமா இருக்கா, பொண்டாட்டி புள்ள குட்டியை பார்க்கணும் இல்லையா? நீங்கள் எப்போ பார்த்தாலும் காசு பணம்னு அவங்கிட்டே ஓடுறிய. நீங்கள் கேட்டு கொடுக்காம இருக்க முடியும்னு கொடுத்துருவேன் போல. என்னத்த சொல்ல வசந்தி, சும்மாலாம் ஒன்றும் வாங்கிட்டு வரலம்மா, கடனுக்கு தான் வாங்கியிருக்கோம். திருப்பி அதெல்லாம் கடனை நாங்கள் கொடுத்துருவோம். சும்மா வாங்குறீங்களோ இல்லையிலோ, கடனை கொடுத்தா மட்டும் அவன் வாங்குவானா? மாமனா மாமியார்ட்ட கொடுத்தத அதெல்லாம் ஒரு மாசத்துக்குள்ளே திருப்பி தந்துருவோம்னா வசந்தி சொல்லியிருக்கோம். நல்லா இருக்கா மாடலு? ஆ, நல்லாதான்க்கா இருக்கு.
சரிக்கா, வேலை இருக்கு. வசந்தி கிளம்பு வசந்தி, பிள்ளைகளையும் கிளப்பி விடு வசந்தி, எல்லாருமா போவோம். இல்லைக்கா, மதியாத ஒரு வீட்டு வாசலை நம்ம எதுக்கு மிதிக்கணும்? அதெல்லாம் என்ன தெரியாமையா சொல்லியிருக்காங்க? ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லைக்கா. நானும் வர வேணாம், என் பிள்ளைகளும் வர வேணாம். அப்படியாவாப்பா போகிறா அவ வீட்டுக்கு போகலாமா? பரவாயில்லக்கா, நீங்கள் போயிட்டு பார்த்து கொண்டாடிட்டு வாங்க. ஏன் வசந்தி, அவளுக்கு ஒன்றும் தெரியாமல் பண்ணிட்டு இருக்காளுக, நீ கோச்சுக்கிற. ஆமாக்கா, உங்கள் பிள்ளையெல்லாம் குழந்தைங்க, குழந்தைகளுக்கு யாருக்கு சொல்லணும் எவருக்கு சொல்லணும்னு கூட ஒன்றும் விவரம் தெரியாது, பாவம். அதான் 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 சரி சரி சொல்ல தெரியாமல் போயிட்டாலும் கோச்சுக்காதன்னாலும் திட்டுற. நான் இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட நான் என்னத்த சொல்கிறது போ. அவளும் என்கிட்ட பேசுறது கூட இல்லைம்மா வசந்தி. நான் அவகிட்ட சொல்லி சித்திகிட்ட சொல்லுங்க. வேண்டாம் வேண்டாம், வந்தவ சொல்லிட்டு போகல, இனிமேல் போன் அடிச்சு சொன்னால் மட்டும் நாங்கள் போவோமா என்ன? வேணாக்கா, பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. எப்பா சுருக்கு வெறுக்குன்னு பேசுகிறா சத்யா, அப்படிதான் என் புருஷனாக கிடச்சாரு அப்படிங்கிறா. இவ இப்படிதான் தம்பியை நம்பிக்கிட்டே ஓடுறி எதுக்கு எடுத்தாலுங்கிறா. ஒரு மாதிரி தான் எல்லாரும் பேசுகிறாளோ. நமக்கு காசுன்னா வேற வழி இல்லாமல் ஓடுற மாதிரி இருக்குது. யாருக்கிட்ட கேட்போம், என்ன பண்ணுவோம்?
என்னடி கிளம்புற ஐடியா இருக்கா இல்லையா? நானும் அப்பதுலேருந்து கிளம்பு சத்தியான்னு கத்திக்கிட்டே கிடக்குறேன். நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு சோஃபால வந்து உக்காந்துருக்க. கிளம்பு சத்யா, தப்பா நினைச்சிருவான் மச்சான். உன் தங்கச்சிக்காக போலாட்டி என் மச்சானுக்காக போகணும். எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு உனக்கு தெரியுமா? ஆ, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீ இப்படி கிளம்பாம இருக்க. அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான் நம்ம வரலன்னா. உன் தங்கச்சி கூடலாம் நீ பேச வேணாம், நீ வந்து பேசாம நில்லு, அது போதும். நம்ம போகலைன்னா மச்சான் ரொம்ப ஃபீல் பண்ணுவான் சத்யா. ப்ளீஸ் கிளம்பு சத்யா எனக்காக.
ஸோ ஏன்னா அப்படி பண்ணுறீங்களோ அர்ஜுன் மாமா? வரலனாலும் விடவே மாட்டீங்களா? என் தொங்கச்சிக்காரி அப்படியே என்னமோ பெரிய இவ மாட்டுக்கு நீங்கள் வந்தா வாங்க, வரலன்னா போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனான்ல. அப்படி சொன்னவ வீட்டுக்கு நம்ம போகலாமா? நீங்களே சொல்லுங்க, எப்படி சொன்னவ வீட்டுக்கு நம்ம போகலாமான்னு கேட்டேன். அதனால தான் எனக்கு போகிறதுக்கு இஷ்டமே இல்லை. நீங்கள் தான் தொட தொட தொடன்னு வா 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 வான்னு என்னை சும்மா கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்னா கேட்க மாட்டீங்களா? ப்ரெக்னன்சி டைமில் அங்கங்கே அலைஞ்சிட்டா இருக்க முடியும்.
ஏ, அவங்க அருண் தங்கச்சி அஞ்சுவே 9th month, 8th மந்த்தோ 9th மந்த்தோ, அதுவே அங்கங்கே சுற்றிட்டு இருக்கு. உனக்கு என்ன இப்போ 5th தானே, போனா என்ன வந்தா என்னவா?
வரலன்னா விடுங்க அர்ஜுன் மாமா, சும்மா நோய் நோய் நோயின்னு கூப்பிட்டுட்டு இருக்காது. எனக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை. பிள்ளைங்களை வேணா கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க.
நாளை பின்ன நமக்கு அவங்க வரணும், நாம போனாதான் அவங்க வருவாங்க. வந்த சொன்ன முறைக்கு வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனாங்கல்ல, நாம போறது இல்லையா? கிளம்புனா கிளம்பு.
அப்படி போகிறதா இருந்தால் நீங்கள் மட்டும் வேணா போங்க. சும்மா என்னைய எத்தனை தடவை கூப்பிட்டாலும் நான் வரப்போகிறதே இல்லை, சரியா? அப்புறம் திருப்பி திருப்பி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடாது, அப்புறம் தேவையில்லாமல் சண்டை தான் வரும். சத்யா, என்ன அம்மாச்சி உங்களுக்கு ஒன்றும் தெரியாதாம்மாச்சி? நேற்று அவள் வந்து பேசுனது வச்சதெல்லாம் நீங்கள் நேரில் பார்த்துருந்தீங்கன்னா அதோடது தெரியும். நீங்கள் நேர்லேயே பார்க்கலல்ல, அதனால உங்களுக்கு தெரியாது.
அதுக்காக சொல்லலம்மா, அர்ஜுன் பேசினதை கேட்டுட்டு தான் இருந்தேன். போகிறது இல்லையா சொல்லு. சோனி அப்புறம் கோச்சுக்காதா? அவ தான் வந்தா வாங்க வராட்டி போங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாளே, அப்புறம் எப்படி? அவ நாங்கள் போகலாட்டி அவ ஃபீல் பண்ண போகிறதே இல்லை, அது எனக்கு நல்லாவே தெரியும்.
நீ ஏன் அப்படி நினச்சிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே உங்கள் அம்மா தான் சண்டை போட்டு அமுச்சு விட்டாங்க அப்படின்னா நீயும் இங்கே சத்தம் போடுற. அதுதான் சோனிக்கு கோவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது உங்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது.
நான் உங்களை போக வேணான்னு சொல்லலை, அருண்காக நீங்கள் போங்க. ஏன்னா அருணும் நீங்களும் எத்தனையோ வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுக்காக நீங்கள் போய் தான் ஆகணும்.
இப்போ நீ வர்ற ஐடியா இல்லை, அவ்வளோதானே?
ஏ எவ்வளோ நேரம் நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், அது யாருடி? உன்னோட தங்கச்சி தானே, வீடு போ. ஷோ, அம்மாச்சிக்கு ஒன்றுமே தெரியாமல் அவங்க வேற.
யாருக்கு ஒன்றும் தெரியாம? அம்மாவுக்கா? லூஸ் மாதிரி பேசாத. உன்கிட்ட யாராக இருந்தாலும் இந்த விஷயத்துக்காக போக தான் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் போய் கோவப்பட்டுட்டு வீட்டில் இருக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. இங்கே பாரு சத்யா, சொல்கிறத கேளு ப்ளீஸ். தயவு செஞ்சு கிளம்பு. முடியுமா முடியாதா? லாஸ்ட் ஃபைனலாக கேட்குறேன்.
சரி சரி வந்து தொலைகிறேன். இவ்வளோ பேர் ஃபோர்ஸ் பண்ணும்போது நான் அதுக்கப்புறமும் கிளம்பாமல் இருந்தால் நல்லது இல்லை. சரி சரி கிளம்புறேன்.
சரி போ. மா, சத்யா கிளம்பட்டும். தோசை சுட்டுட்டியா? எனக்கு வைக்கிறியா?
ஆ ஊற்றி ரெடியாக தான் வச்சுருக்கேன், நீ சாப்பிடு போ.
கிளம்பிட்டு இருக்கட்டும், நீ வாமா.
சரி அர்ஜுன் மாமா கிளம்புறேன். எத்தனை தடவை தான் கிளம்புறேன் கிளம்புறேன் நான் சொல்லிகிட்டே இருக்க முடியும்? கிளம்புறேன்னா விடுங்க அதோட நான் கிளம்புறேன்.
சுபா சுபா சுபா,
இங்கே பாருங்க, உங்கள் தங்கச்சி ஏதாவது சத்தியமாக திட்ட தான் போகிறாங்க. ஆனால்
நீ பேசாம இரு அஞ்சு, எதுவும் திட்டாது. சுபா சுபா,
எனக்கு என்னமோ பயமாக தான் இருக்குது. ஏற்கனவே சண்டையில் இருக்கோம், இப்போ வந்து நின்றுக்கிட்டு திரும்பி சண்டை போட்டு போகணுமா என்னன்னு தெரியல.
உனக்கு தெரியாது, அமைதியா இரு. சுபா.
யாரு நீயா?
என்ன சுபா, நீ ஏன் கேக்குற?
உன்னை பார்த்தா நீயான்னு கேட்காம வேற என்ன கேட்க சொல்ற? எந்த மூஞ்ச வச்சுட்டு இப்ப என் வீட்டில் வந்து நின்று என் பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்க? ஆமா, யாரு முதல்ல நீனு?
தேவையில்லாம பேசாத. என்ன பேச்சு பேசுற சுபா நீனு? யாரு முதல்லையா? ஏன் யாருன்னு தெரியாதா? சரி விடு, கோபத்துல நடந்து போச்சு சண்டைகள்லாம். இப்ப என்ன?
ஆமா, கோவத்துல நடந்துச்சா? ஏனே அண்ணன்னு சொல்றதுக்கே வாய் கூசுது ஒன்னெல்லாம்.
என்ன பேசுற சுபா? சரி விடு, நடந்ததுக்கு உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சரியா?
மன்னிப்பா? நீ கேட்டாலும் அதுக்கு ஈடே ஆகாது, அது தெரியுமா முதல்ல உனக்கு? ஆ என்ன இதெல்லாம்? கையில ஏதோ சீர் எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கு. கண்ணாடி என்ன, பவுடர் டப்பா என்ன, சோப் என்ன, பழங்கள் என்ன, ஆ சேலை வேறயா?
விடு சுபா, நடந்ததை மறந்துடு. அண்ணன் உனக்காக தீபாவளிக்கு எப்பவுமே வருஷ வருஷம் நான் காசு அனுப்பிச்சிருவேன், இல்லைன்னா காசு வந்து கொடுத்துட்டு போயிடுவேன். இந்த வருஷம் என்னால் கொடுக்காம இருக்க முடியல. அப்படி கொடுக்காம இருக்கிறதும் தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
நான் மட்டும் இருந்தா பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடலாம். ஆனா அஞ்சுவும் இருக்கிறதுனால, அதான் அஞ்சுவும் இருக்கிறதுனால சாரியோட எடுத்து பழங்களோட கொண்டு வந்து உன் கையில கொடுத்துட்டு போயிடலான்னு வந்தோம்.
ஆமா, உன் பொண்டாட்டி எந்த மூஞ்ச வச்சுட்டு ஏன் முன்னாடி ஏன் வீட்டில் வந்து நிற்கிறா? நைஸா அவங்க அப்பாவுக்கு ஃபோனை போட்டு போலீஸை வர சொல்லி என்னை பிடிச்சி கொடுத்தவ தானே அவ. ஏண்டி அஞ்சு, சொன்னேன்லங்க சொன்னேன்லங்க பேசுறத. சரி, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களே, வந்தவங்களை இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு கொஞ்சமாவது உங்க தங்கச்சிக்கு நினப்பு இருக்கா? அதை விட்டுட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி எப்படியெல்லாம் பேசுதுன்னு பாருங்க.
நீ ஒரு நிமிஷம் அமைதியா இரு அஞ்சு. சுபா, இங்க பாரு, அஞ்சுவே மனசு மாறி வாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம், ஒரே ஒரு தங்கச்சி, அம்மா அப்பா உங்களுக்கு இல்லை, பாவம் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வருது தெரியுமா? அது முதல்ல உனக்கு அப்படி வந்ததை பிடிச்சி நீ இப்படிலாம் பேசுறது ரொம்ப தப்பு சுபா.
என்ன போய் நீ பேச சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? முதல்ல நீ என் வீட்டுக்கு வந்தது தப்பு, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்தது தப்பு. மரியாதையா சொல்றேன், வீட்டை விட்டு வெளில போங்க. தீபாவளி சீராம்ல யாருக்கு வேணும்? அன்னைக்கே என் அண்ணன் செத்துட்டான்னு நான் தலை முழுகிட்டேன். இனி எனக்கு யாருமே கிடையாது, என் வீட்டுக்காரர் என் பிள்ளையை தவிர. போயிருங்க இங்கிருந்து சொல்லிட்டேன். கொஞ்சமாவது நமக்கு தங்கச்சி பாவமாச்சே, அவளுக்குன்னு வேற யார் இருக்கான்னு நினச்சியா நீ? நினச்சியா? உனக்கு என்னை விட அவ தானே முக்கியமாக போச்சு. சரி பரவாயில்ல, அத்தோட நானும் நிறுத்திக்கிறேன்.
சுபா, அத்தோட பேச்சை நிறுத்து. நானும் சரிதான் சரிதான் பார்த்தா ஓவரால பேசிட்டு போற. என்ன உன் பிரச்சனை இப்போ?
அத நான் கேட்கணும், உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
இங்க பாரு சுபா, நடந்தது நடந்து போச்சு, அதோட விட்டுறலாம் சரியா?
அது எப்படி? அது எப்படி போலீஸ்காரன் கூட்டிட்டு போய் என்னை வான் பண்ணி அனுப்புகிற அளவுக்கு நீ பண்ணியிருக்க? அது எப்படி நான் மறக்க முடியும்? வாழ்க்கையில் மறக்கிற விஷயமா இதெல்லாம்? இங்கே பாருண்ணே, அண்ணேனா வேண்டாம், இங்கே பாரு, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடு. இல்லைனா வீடு தேடி வந்து என்னை வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க, நான் போலீஸ்க்கு கால் பண்ண வேண்டியது இருக்கும்.
சுபா, இதை வாங்கிக்கோ சுபா. இந்தா புடி, தயவு செஞ்சு ப்ளீஸ் உனக்கு கெஞ்சி கேட்குறேன், இதையும் அந்த தட்டையும் வாங்கிக்கோ.
இங்கே பாரு, உன் பிச்சை காசெல்லாம் எனக்கு தேவையில்லை, கிளம்பு எடுத்துட்டு. நல்லவளே, உன் புருஷனை கூட்டிகிட்டு போடி, வந்துட்டா. எனக்கு இதெல்லாம் தேவைதான். உங்களுக்கு வேணா நீங்கள் வாங்கி கட்டிக்கங்க, எனக்கு வாங்கி கட்டிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்களாச்சும் உங்கள் தங்கச்சியாச்சும் எனக்கு வரல வரல நானும் பாடாப்படுத்துறேன். கேட்டிங்களா? வந்து தான் ஆகணும், கூட்டிகிட்டு வந்து என்ன மரியாதை இது பண்ணிட்டு இருக்கா. ஏய், எதை கொண்டு அடிப்பேன்னு தெரியல, ஓடிரு இங்கேருந்து.
சுபா, இப்படிலாம் பேசாத சுபா, நீ பட்டும் திருந்தவே மாட்டியா? கொஞ்சமாவது நான் அண்ணன் வந்திருக்கேன்னு நினச்சி ஐயோ அண்ணன் கூட பேசாம இருக்கோமே நினைக்கவே இல்லையா? வந்த உடனே நீ சந்தோஷப்படுவேன்னு தான் நான் அஞ்சுட்ட சொல்லிட்டு வந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு கோவப்பட்டு எங்களை கேவலமாக பேசுவேன்னு சத்தியமாக நினைக்கல சுபா. வாங்க முடியுமா முடியாதா?
வாங்க முடியாது, போலாம் முதல்ல.